சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
நாகர்கோவில் vetturnimadam கிறிஸ்து அரசர் ஆலய திருவிழா நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. தென் மாவட்டங்களில் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலயங்களில் பிரசித்தி பெற்றது குமரி மாவட்டம் நாகர்கோவில் vetturnimadam த்தில் உள்ள கிறிஸ்து அரசர் ஆலயம். ஆண்டுதோறும் ஆலய திருவிழா நவம்பர் மாதம் பத்து நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். திருவிழாவை முன்னிட்டு ஆலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கண்ணை கவரும் வகையில் அமைந்துள்ளன. திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாலை நடைபெற்ற சிறப்பு திருப்பலியை தொடர்ந்து திருக்கொடியானது பவனியாக கொண்டு வரப்பட்டது. பின்னர் இரவு ஏழு மணிக்கு தேவசகாயம் மவுண்ட் வட்டார முதல்வர் திரு எம் சி ராஜன் அவர்கள் திருவிழா கொடியை ஏற்றி வைத்து திருப்பலி நிறைவேற்றினார்.
அன்புக்குரியவரே, நன்றி பெருக்கோடு நம் பாதுகாவலராகவும் உலகின் பாதுகாவலராகவும் இருக்கின்ற நம்முடைய பாசத்துக்குரிய கிறிஸ்து அரசருடைய விழாவை ஒரே குடும்பமாக ஒன்று சேர்ந்து திருக்கொடி ஏற்றி நம்முடைய திருவிழாவை தொடங்க இருக்கிற உங்கள் அனைவரையும் இறை இயேசுவின் பெயரால் அன்போடு வரவேற்கின்றேன். அனைத்துலக அரசராக இருக்கிற நம் ஆண்டவர் இந்த விழா நாட்களில் நம்முடைய வேண்டுதல்களை ஏற்று நம்மையும் நம் குடும்பங்களையும் நம்முடைய பங்கு சமூகத்தையும் நம்மை சுற்றி வாழ்கின்ற உறவுகளையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மனமுருகி மூவர் இறைவனுடைய பெயராலே நாம் ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இத்திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக.
இந்த விழா நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகனின் இயேசுவின் தூய இதயத்தையும் உம் அடியாளும் எம் தாயுமாகிய தூய கன்னிமரியாளையும் எம் பாதுகாவலரான கிறிஸ்து அரசரை நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாவார்களாக. ஆண்டவரே, இந்த கூடியிருந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களையும் ஏற்று எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஒன்பது மற்றும் பத்தாவது திருவிழா நாட்களில் கிறிஸ்து அரசர் தேர் பவனி நடைபெறுகிறது.
இன்றைய திருப்பலியில் நம் தாயின் அன்பை நினைவு கூர்ந்து இறைவனின் தாயன்பிலும் தியாகத்திலும் வளரும் வரம் வேண்டி திருப்பலியில் பங்கு பெறுவோம்.
திருவிழா நாட்களில் தினமும் மாலையில் திருப்பலி நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. ஆலயத்துக்கு வெளியே ஏராளமான திருவிழா கடைகள் இருக்கிறது. இங்கு fancy items, toys, bags, snacks items இப்படி நிறைய கடைகள் இருக்கு. கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போமா?
எடுத்துச் செல்கிறார்கள். திருமண விழாவில் இதுவே அரசு செய்த முதல் தவறு ஆகும். இது அறிகுறியாக உள்ள சாராவின் மகிழ்கிறது.
குழந்தைகள் அல்ல, ஒரு மானுட சமூகத்தினுடைய தொடர்ச்சி பயணத்திலே தாய் ஒரு திருப்பி பார்ப்பதை இருப்பதை அனுப்பினார்கள். அவன் கையிலே ஒரு கடிதத்தை தந்தார்கள். படித்து பார்க்காவிட்டால் உடைந்து போனான் என்றால் அந்த ஏற்பாட்டு விழாவில் இந்த தீய செயல்களிலோ ஈடுபட மாட்டேன் என்று அம்மாவிடத்திலே நான் சொல்லிவிட்டு வந்தேன்.
மேலும் நாம் இறைவார்த்தையைக் கேட்பவர்களாக மட்டுமிருந்து நம்மை நாமே நியமித்துக் கொள்ள.
இருபத்தி ரெண்டு முடிய. நல்ல கொடைகள் அனைத்தும்.
குழந்தைகளுக்காக கேட்கிறாளே அவள் தாய். ஆகவே கேட்கிறவள் தான் தாயாக இருக்க முடியும். ஒரு அன்னை இரக்கத்தினுடைய வடிவாக இருக்கிற நேரத்திலே அவள் நமக்காக கேட்கிறவளாக இருக்கிறாள். அந்த தாய் தான் உலகத்தில் ஒழுக்கத்தை சொல்லித் தருகிறாள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த ஆலய திருவிழாவுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. குமரி மாவட்டம் பற்றிய மேலும் பல தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அன்புக்குரியவர்களே.